ஹாய், இன்றைக்கி வந்து நம்ம ஃபேஸில் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரியுதா ஒரு லேயர் மாதிரி ஒரு கருப்பாக ஒரு இது. ஏன்னா கேட்டால் நான் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு நாளாக நான் வெயிலே வந்து சுற்றிட்டு இருக்கேன். ரொம்பவே பார்த்திங்கன்னா என் ஸ்கின் பாருங்கள் ரொம்பவே டேமேஜ் ஆச்சு. இதுக்கு வந்து சூப்பராக ஒரு ஃபேஷியல் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ண போகிறோம். சிம்பிளான பொருளை வச்சு நம்ம ஃபேஸ் எப்படி நல்லா பிரைட்டாக அழகாக ஆக்குறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பெருசாலாம் பொருள் ஒரு நாலே பொருள் தான், அது நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. நான் இன்ஸ்டா பேஜ் வச்சிருக்க Dhinam Thorum, அதையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிற பொருள் பார்த்திங்க அப்படின்னா தக்காளி எடுத்திருக்கேன். இது கூடவே நான் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஃபி, அதுக்கப்புறம் சர்க்கரை இதுதான் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தக்காளியில் நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரையை நல்லா நல்லா இந்த மாதிரி சர்க்கரையில் நல்லா அழுத்தி டிப் பண்ணிவிட்டு ஃபேஸில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தேய்ங்க. அது ஒரு நல்ல ஸ்க்ரப்பாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். சர்க்கரை ரெட் செல் எல்லாம் இருந்தால் கூட ரிமூவ் பண்ணிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி. இல்லைன்னா ஒரு த்ரீ மினிட்ஸ்னாச்சும் நீங்கள் பண்ணணும். இப்போ பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு மசாஜ் பண்ணியாச்சு. நீங்கள் கழுத்துல எல்லாம் கூட போட்டிங்கன்னா கழுத்தில் இருக்கிற அந்த கருப்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கூடவே வந்து எடுத்துரும். நான் எப்பவும் சொல்கிறதான், எந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டாலும் சரி, மேக்கப்பே போட்டாலும் சரி, கழுத்து காது எல்லாமே கவர் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு பண்ணியாச்சு. இப்போ லைட்டாக கையில் மசாஜ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேல் நோக்கி தான் பண்ணணும். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா மசாஜ் பண்ணியாச்சு. இப்போ இதை சும்மா நார்மல் தண்ணி வச்சு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தால் நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நான் ஒரு ஸ்டெப் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து காஃபி பவுடர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வேறு தக்காளி எடுத்துட்டாலும் சரி, இல்லை அதவே யூஸ் பண்ணாலும் சரி. இப்போ அதில் நம்ம நல்லா இந்த மாதிரி சேம் அதே மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லு பாருங்கள், அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லும் பாருங்கள் அப்ளை பண்ணியாச்சு. மசாஜ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நேரம் வேண்டியதில்லை. அதே மாதிரி செகண்ட் பார்த்தீங்கன்னா கையில் அதில் பண்ணிவிட்டு ஒரு ஒன் மினிட் மட்டும் நம்ம இந்த மாதிரி கையில் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஃபுல்லு மசாஜ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு வந்துக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ரெண்டு ஸ்டெப்பு பாருங்கள், முடிச்சாச்சு. இதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தது பாருங்கள். அடுத்த வந்து லாஸ்ட் ஸ்டெப்பு மஞ்சள். அதில் லைட்டாக அந்த மாதிரி மஞ்சள்லாம் நல்லா இந்த மாதிரி பண்ணிடலாம். இதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப் இருக்குது லாஸ்ட்டாக, நான் அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ இதையும் அதே மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் பண்ணால் போதும். இது நல்லா ஜூஸ் வரணும். இல்லைன்னா நீங்கள் அடுத்தடுத்து வேறு பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் வந்து சோப்பு யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை அப்படின்னா ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணாலும் சரி, அதை வச்சு நம்ம இப்போ வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நான் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி ஃபேஸ் கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக மஞ்சள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நான் ஏன் ஆக்சுவலாக ஒரு சில ஃபேஷியல் இந்த மாதிரிலாம் பேக்கெல்லாம் போட்டோம் அப்படின்னா சோப்போ இல்லை ஃபேஸ் வாஷோ யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லுவாங்க. நான் ஏன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன்னா, நம்ம மஞ்சள் போடுறோம்ல, இப்போ நான் நான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மஞ்சள் எல்லாம் பூசிட்டு மஞ்சளில் கலரெல்லாம் கொடுக்குன்னு சொல்லிட்டு மஞ்சளெல்லாம் பூசிட்டு சோப்பெல்லாம் போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு வெளியே வருவாங்க. நம்ம வெளியே வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டோம் அப்படின்னா மஞ்சள் தேய்க்கிறது எந்த பிரச்சனையும் வராது. இதே மஞ்சள் தேய்ச்சிட்டு நீங்கள் அப்படியே வெளியே போனீங்க அப்படின்னா அப்படியே ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா கருப்பாயிருவோம். அந்த மஞ்சள் இருக்கிற அந்த ஒரு ஒரு கெமிக்கலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல்லு கருப்பான மாதிரி ஆயிடுவோம். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சள் யூஸ் பண்ணலாம். ஒரு கிருமி நாசினி நல்லா சூப்பராக வேலை செய்யும். ஆனால் அது கரெக்டாக ஏதாச்சும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபேஸ் மஞ்சள், நீங்கள் மஞ்சள் போட்டு குளிக்க வேணாம்னு சொல்லலாம், மஞ்சள் போட்டு குளிச்சிடலாம். குளிச்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முகம் கை கால முகம் கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெளியே தெரியும் வெயிலுக்கு, மற்றதெல்லாம் ட்ரெஸ்ல கவர் ஆயிரும். அந்த மாதிரி கை வெளியே தெரியுதுல வெயில் படுற மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிறதுக்கு நீங்க வந்து சோப் போட்டு மறுபடியும் லைட்டா வந்து ரொம்ப லைட்டா ஒரு அந்த மஞ்சள் போற மாதிரி நீங்க வந்து வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த கருப்பாகாது. நிறைய பேர் கேட்டு பாருங்களா, மஞ்சள் போட்டுட்டு வெளியே போறவங்க வரையில கரு கருன்னு இருப்பாங்க. அதுக்காக தான் நான் இந்த டிப்ஸை சொன்னேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு லாஸ்ட் ஸ்டெப்பு ஐஸ் கியூப் வச்சு லைட்டாக இந்த மாதிரி மசாஜ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஃபேஸ் ஃபுல்லும் வந்து நல்லா ஐஸ் கியூப் வச்சு மசாஜ் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம ரெண்டு மூணு ஸ்டெப் ஸ்க்ரப் போட்டிருக்கோம், அதனால் உங்களுக்கு ரொம்ப சில்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்க உங்களால் வெயில் தான் சூப்பராக இருக்கும் வைக்கிறதுக்கு. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி டவலில் ஐஸ் கியூப்பை போட்டுட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு எடுக்கலாம்.
அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ஐஸ் க்யூபவே இந்த மாதிரி தேய்க்கலாம். இதுவே வெயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், லாஸ்ட்டு ஸ்டெப்பு முடிஞ்சுது. இந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு உங்கள் ஃபேஸை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். தெரியுதா? நான் ஃபே பெருசாக எதுவுமே பண்ணலை, ஒரு மேக்கப் ஒரு லிப்ஸ்டிக் கூட போடலை, அப்படியே தான் இருக்கும் ஃபேஸ். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ நல்லாவே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஃபேஸை நல்லா சூப்பராக வந்து நம்ம பண்ணியாச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஷேரும் கொடுங்க. Thank you, bye.